அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பூஜை செய்யாமல் முருகனுடைய அருள் கிடைப்பதற்காக இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லுங்க சஷ்டி திதியில். சஷ்டி திதி பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை நமக்கு மதியத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு 11:15 வரை நமக்கு சஷ்டி திதி இருக்கின்றது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து நீங்கள் குளிப்பீங்க பார்த்தீங்களா, குளிக்கும்போது தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து இந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுக்கு பூஜை செய்த பலனும் கிடைக்கும், உங்களுக்கு முருகனுடைய அருளும் கிடைக்கும், ஆசையும் கிடைக்கும். முருகனை மனசார நினைச்சாலே அவரை நம்ம வழிபாடு செய்வதற்கு சமமாகும். அன்பால் நம்ம முருகனை ஈஸியாக வழிபாடு செய்யலாம். முருகனுடைய வழிபாட்டு பொறுத்தவரை நம்ம பூஜை செஞ்சால் தான் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. முருகனை அன்பாக முருகா அப்படிங்கிறத நீங்கள் கூப்பிட்டாலே அவர் ஓடோடி வருவார். நீங்கள் சஷ்டி திதியில் காலையில் இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். முருகனை ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களால் காண முடியும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா முருகன் அருள் கொடுப்பார். அவரை எந்த இடத்துல நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துல அவர் நிச்சயமாக இருப்பார். முருகனை பூஜை செய்யாட்டா கூட நீங்கள் முருகனை தினம் தினம் நீங்கள் நினைத்து கொண்டே இருந்தாலே போதும், முருகனுடைய ஆசீர்வாதம் 100% கிடைக்கும். அதை நிச்சயமாக உங்களால் முருகனை உணர முடியும். முருகனுடைய வழிபாடு பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சஷ்டி திதியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சஷ்டி திதி கிருத்திகை நட்சத்திரத்தன்றுலாம் ரொம்ப சிறப்பான வழிபாடு முருகனுக்கு. முருகனுக்கு வழிபாடு செய்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. 6 தீபமோ அல்லது ஒரு அகல்விளக்கோ ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கான பதிவு நான் கொடுத்துருக்கிறேன் சேனலில், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று சனிக்கிழமை மாலை நேரம் வழிபாடு செய்து கொள்ளலாம், அல்லது காலை நேரம் வழிபாடு செய்து கொள்ளலாம், ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம். ஏன்னா அந்த காலையில் நமக்கு சஷ்டி திதி இருக்கின்றது. இப்போ எழுந்த உடனே நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, முருகனுடைய அன்பும் ஆசீர்வாதம் வேண்டும் நினைப்பவர்கள் அனைவருமே இதை செய்துக்கோங்க. நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணவே தேவையில்லை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தூங்குற பழக்கம் நிறைய பேர். நீங்கள் எப்போது எழுந்திருக்கிறீங்களோ அப்போது முருகனை நினச்சிக்கிட்டே எழுந்திரிங்க. ஏன்னா நாளைக்கு சஷ்டி திதி இருக்கின்றது. அவரை நினைத்து கொண்டே எழுந்துச்சுட்டு, முருகா எனக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்பாக அமையணும், முருகா எனக்கு நீ கூடவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக நீங்கள் முருகன்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த நாள் சூப்பராக போகணும் அப்படின்னு வேண்டுங்க, நிச்சயமாக நல்லா போகும். வேண்டிக்கிட்டு நீங்கள் அதற்கப்புறம் உங்களுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு குளிக்க போகும்போது ஒரு பக்கெட்டில் தண்ணி முதல்ல பிடிச்சு வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு அதில் நீங்கள் ஒரே ஒரு பொருள், முருகனுக்கு உகந்த பொருளான ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறீங்க. என்ன சேர்க்க போகிறீங்க அப்படின்னா சந்தன பொடி சேர்க்க போகிறீங்க. ஏன்னா நம்ம முருகனுக்கு சந்தன பொடி சேர்த்து நம்ம குளிப்பது ரொம்ப நல்லது. நீங்கள் குளிக்கும்போதே கொஞ்சம் லைட்டாக ஒரு சிட்டிகை போல் சந்தன பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் சந்தன வில்லை இருக்குது அப்படின்னா அதை சின்னதாக கூட ஒரு கட் பண்ணி போட்டுக்கோங்க.
சந்தனம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. சந்தனம் வில்லே சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா சந்தன பொடி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட பேஸ்ட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட எடுத்து கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போது சேர்த்தா போதும். சேர்த்துட்டு பால் இருக்குது அப்படின்னா ஒரு சொட்டு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சந்தன பொடி மட்டும் போதும். இதை சேர்த்துட்டு நீங்கள் குளிக்கும்போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை வந்து 6 முறை சொன்னால் போதும், உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஓம் சஷ்டி பதையே நமோ நமக, ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. அந்த மந்திரத்தை வந்து 6 முறை மட்டும் சொன்னால் போதும். 6 முறை சொல்லிவிட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து அந்த நாள் முழுவதும் கூட சொல்லலாம். உங்களுக்கு வந்து முருகனுடைய ஆசி கிடைச்சிட்டே தான் இருக்கும். அவருக்கு உங்கள் கூட இருந்துகிட்டே தான் இருப்பார். இந்த மந்திரம் சொல்ல சொல்ல அவர் உங்கள் கூட இருந்துகிட்டே தான் இருப்பார். ஓம் சஷ்டி பதையே நமோ நம அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் சொல்லலாம். அந்த சஷ்டி திதி இருக்கிற வரை நீங்கள் சொல்லலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நீங்கள் வந்து இந்த மந்திரம்லாம் பூஜை செய்தால் தான் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லைங்க. முருகனை எப்போதெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அப்போதெல்லாம் நம்ம முருகனுடைய மந்திரத்தை சொல்லலாம். ஓம் சரவணபவ சொல்லலாம், ஆறுமுகா சொல்லலாம், குகனே போற்றிங்களாம், நம்ம நிறையா சொல்லலாம். முருகனை நினச்சி நினச்சி அவருடைய மந்திரங்கள் நிறையா இருக்கின்றது. போற்றிகள் இருக்குது, மூல மந்திரம் இருக்குது. ஓம் சரவணபவ பெஸ்ட்டு மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம எந்த நேரமும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொல்ல சொல்ல உங்களுக்கு அது வந்து பாதுகாப்பு கவசமாக உங்களுக்கு அந்த மந்திரங்கள் இருக்கும். முருகனை வந்து காண முடியும். முருகன் மந்திரத்தை வந்து எப்போதெல்லாம் நம்மளால் முடியுதோ அப்போதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே இருப்பார். உங்கள் வாயில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே முருகனுடைய நாமந்தான் வரும். அவரை நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அவர் எல்லா விதத்துலேயும் உங்கள் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள்கிட்ட இருக்கும். முருகனை வந்து பூஜை செய்தவர்களோட முருகனை நினச்சவர்கள் தான் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அன்பை பெற்றிருப்பாங்க. ஏன்னா நம்ம பூஜை செய்கிறது ரொம்ப முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலாம். அதை விட அதிகமாக அவருடைய நாமத்தையும் அவரை நம்ம அதிகமாக நினைத்து கொண்டிருந்தாலே போதும், அவருடைய அருள் எப்போதுமே நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை விட நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா முருகன் நமக்கு துணையாக தான் இருக்கிறாரு, நம்ம கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்த்திட்டே தான் இருப்பார். நம்மளுடைய இல்லத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று முருகனுடைய நாமமோ ஏதோ நம்ம அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று முருகனுடைய படத்தை அதிகமாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நிச்சயமாக கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு முருகனை நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு முருகன் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுப்பார். அவர் ஏதாவது ஒரு நல்ல விதமாக உங்களுக்கு செய்திகளை கொண்டு வருவார். நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாசிட்டிவ் கொண்டு வருவார். ஏதாவது ஒரு கோவில், அவருடைய ஆறுபடை கோவில், ஏதாவது ஒரு கோவில் நமக்கு வந்து ரொம்ப பிடித்த கோவிலாக மாறும். நமக்கு ரொம்ப அது ஒரு அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்கு வரும். நிறையா பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து முருகன் நமக்கு கொடுத்துட்டே தான் இருப்பார். முருகனுடைய அருள் கிடைத்தவர்கள் என்றும் என்றுமே அவங்க ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்க. எல்லாத்துலேயுமே வெற்றி அடைவாங்க. தொட்டதெல்லாம் வெற்றி ஆகும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நிறைய துன்பங்கள் இருந்தாலும் சரி, முருகன் அத்தனையும் சரி பண்ணி கொடுப்பார். அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் தான் முருகன்.
எல்லாமே ஈஸியாக சரி பண்ணிட்டு போகிற அளவுக்கு நமக்கு சக்தி வந்து முருகன் கொடுத்துருவார். அவர் கூடவே இருப்பார். நமக்கு வந்து நல்லது நடந்தால் தான் நம்ம பக்கத்தில் முருகன் இருக்கிறாரு, முருகன் நமக்கு துணையாக இருக்கிறாருன்னு அப்படிங்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் கூட அவர் நம்ம பக்கத்தில் இருந்துட்டு தான் இருப்பார். நம்மளை வந்து ஒரு பக்குவ நிலைக்கு அவர் கொண்டு வருவார். முருகன் வந்து நல்ல பாடத்தை கற்பித்து கொடுப்பார். அதுதான் முருகனுடைய ஸ்பெஷல். அவர் நல்ல சோதனையும் கொடுப்பார், பாடத்தை கற்பித்து கொடுப்பார். அதில் நம்ம அனுபவத்தை வந்து கற்றுக்கிட்டு அதற்கப்புறம் அந்த தவறு பண்ணாமல் இருக்கணும். அதற்கப்புறம் வந்து வாழ்க்கையை நம்ம கற்றுக்கொள்ளணும். அதுதான் நம்மக்கிட்ட இருந்து முருகன் எதிர்பார்ப்பாரே தவிர பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு அழுதுட்டு உக்காந்துட்டே இருக்கிறது வந்து எந்த விதத்துலையுமே வந்து முருகனுக்கே அது பிடிக்காது. நம்ம வந்து முருகன் நமக்கு ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா முருகன் நம்ம கூடயே தான் இருப்பார். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணணும். ஸ்ட்ராங்காக இருந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து முன்னேறி வரணும். வெற்றியை வந்து நீங்கள் வந்து கடக்கணும், வெற்றியை தொடரணும். அதாவது நீங்கள் வந்து எல்லா செயலுமே வெற்றியை நீங்கள் கொண்டு வரணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். முருகனுடைய பக்தர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். முருகனுடைய பக்தர்களுக்கு எப்போதுமே ஏறு முகம் தானே தவிர இறங்கு முகம் ஒன்று இருக்காது. எப்போதுமே அவங்க வந்து செல்வத்திலையும் சரி, அவங்க வசதி வாய்ப்புகளும் சரி, வெற்றிலையும் சரி, எல்லாத்துலேயும் அவங்க வந்து முன்னேறிட்டே தான் இருப்பாங்க. எப்போதுமே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா தாழ்வான நிலைக்கு வரவே மாட்டாங்க. அவங்க வந்து முருகனை வந்து கெட்டியாக பிடிக்கும்போது முருகன் அவங்கள தூக்கி விட்டுருவார். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி அவங்க வந்துடுவாங்க. முருகன் வந்து கூடயே இருப்பதை வந்து நிச்சயமாக உணர்த்தி கொடுப்பார். நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் வந்து சொல்லுவேன். எப்போதுமே எந்த நேரமும் எந்த நிமிடமும் எந்த பிரச்சனை எந்த சூழ்நிலையும் நீங்கள் முருகனை கைவிட்டுறாதீங்க. முருகன் வந்து அவர் மேலே நீங்கள் பக்தி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் கைவிட்டாலும் முருகன் உங்களை கைவிட மாட்டார். அதுதான் உண்மை. நீங்கள் ஒரு சூழ்நிலையில் முருகனை விட்டுட்டா கூட, ஏதாவது ஒரு துன்பங்கள் இது வரையில, ஒரு கவலை வரையில நீங்கள் முருகனை விட்டுட்டா கூட அவர் உங்களை விட போகிறது கிடையாது. இருக்க எப்படி நீங்கள் பிடிக்கிறீங்களோ அதை விட 1000 மடங்கு அவர் உங்களை பிடிச்சிப்பார், விடவே மாட்டார். பக்தி, நம்மளுடைய பக்தி வந்து உண்மையாக இருக்கணும். நம்மளுடைய அன்பு உண்மையாக இருக்கணும். நம்ம எப்போதுமே முருகனை நினைத்துட்டே தான் இருக்கணும். நம்ம பூஜை பண்ணால் தான் முருகன் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார், பூஜை பண்ணால் தான் நம்மளை வந்து பக்தியை ஏற்றுப்பார் மட்டும் நீங்கள் என்றைக்கும் நினைக்காதீங்க. நீங்கள் பூஜை பண்ண தேவையே கிடையாது. முருகனை மனசில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணாலே போதும். அவருடைய அன்பை சொல்வதற்கு நமக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப நமக்கு வந்து மிராக்கல்ஸ் நிறையா கொடுப்பாரு. கட்டாயமாக நீங்கள் தீவிர பக்தி ஆகும்போது உணர முடியும், உங்களால் நிச்சயமாக உணர முடியும். அவருடைய நாமத்தை சொல்லுங்கள், அவருக்கு உரிய மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லுங்கள். அல்லது சின்ன சின்ன மந்திரங்கள் மட்டும் உங்களுடைய வாயில் நுழையிறது ஈஸியான மந்திரங்கள் மட்டும் சொல்லுங்கள். அவருடைய பாடல்களை வேல்மாறலோ கந்தசஷ்டி கவசமோ தினமும் வந்து காதில் கேளுங்க போதும். நம்ம படிக்கத்தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, காதில் கேட்டாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
முருகனுடைய பாடல் வந்து நம்ம கேட்க கேட்க முருகன் அந்த இடத்துல இருப்பது போலே நமக்கு உணர்வு தரும். நம்மளுடைய இல்லத்தில் வந்து ஒரு டிவிலேயோ அல்லது ஃபோன்லேயோ பாட்டு போட்டு விட்டால் கூட போதுங்க. நீங்கள் வந்து படிக்கணும் பாராயணம் பண்ணலாம் அவசியமே கிடையாது. பாடல்களை போட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்த்துட்டே இருங்க, அது போதும். முருகனுடைய ஆசி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இவ்வளோதாங்க முருகனுடைய வழிபாடும் சரி, அவருடைய அன்பும் சரி, ரொம்ப ஈஸியாக அவருடைய அன்பை நம்ம பெற முடியும். எப்போதுமே சரணாகதியோடு நீங்கள் முருகன் மேலே அன்பு வைங்க, அது போதும். முருகனை வந்து நம்ம வந்து சஷ்டி திதி கிருத்திகை திதி என்றெல்லாம் நம்ம நிச்சயமாக நினைக்க வேண்டும். அவருடைய பக்தர்களை தேடி அந்த நாள் கட்டாயமாக வீட்டுக்கு வருவார், ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார். அதனால் அவரை நினைத்து கொண்டு இருங்க. அவர் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து எல்லா சகல செல்வத்தையும் அவர் கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.